வீட்டு மொட்டை மாடியில் குழந்தையின் கையால் தமிழக வெற்றி கழக கொடியை ஏற்றி மகிழ்ந்த குடும்பம். தலைவர் விஜய் அவர்கள் தனது ஜனநாயகன் படத்தை முடித்த கையோடு முழுநேர அரசியலில் களமிறங்கியுள்ளார். அவரை அரசியலுக்கு புதுவரவு என சிலர் கூறி வருகின்றனர். ஆனால் அவரது மக்கள் இயக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கும் போதே மக்கள் நலப்பணிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு அரசியலை கற்றுக்கொண்டார். தற்போது தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி அதன் கட்டமைப்பு பணிகளை சிறப்பாக முடித்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டு மாநாடுகளையும் வெற்றிகரமாக நடத்தி முடித்துள்ளார். குறிப்பாக அண்மையில் மதுரையில் நடைபெற்ற இரண்டாம் மாநில மாநாடு பத்து லட்சத்திற்கும் அதிகமான தொண்டர்களை சேர்த்து வரலாற்று சாதனை படைத்துள்ளது. திமுக ஆட்சியில் நம்பிக்கை இழந்த மக்களும் தலைவர் விஜய்க்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து வருகின்றனர். இந்நிலையில் ஒரு குடும்பமே ஒன்றாக இணைந்து தங்கள் வீட்டின் மொட்டை மாடியில் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு கொண்டாடி உள்ளனர். தளபதியின் தொண்டர் ஒருவர் தனது மொத்த குடும்பத்துடன் சேர்ந்து தனது வீட்டின் மொட்டை மாடியில் கொடிக்கம்பம் நாட்டி அதில் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு திருவிழாவை போல் கொண்டாடி உள்ளார். தற்போது இந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.